Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதையை பற்றி பார்ப்போம். முன்னொரு காலத்தில் உஜ்ஜயினி பட்டணம் என்ற நாட்டை போஜராஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். மன்னனின் சிறப்பான ஆட்சியால் அந்த நகரம் மிகவும் செழிப்புடன் இருந்தது. மன்னனும் மக்கள் மீது அறநெறி தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். மன்னன் சாதாரண குடிமக்களின் நலனிலும் மிகுந்த அக்கறை கொண்டு நாட்டை ஆட்சி செய்ததால் அந்த மன்னனுடைய சிறப்பு உலகெங்கும் பிரசித்தி பெற்று நின்றது. மன்னனுக்கு உறுதுணையாக நீதிவாக்கியர் என்ற மந்திரி தன் பெயருக்கு ஏற்றாற்போல தர்மத்துக்கு விரோதமில்லாமல் அறத்தின்படி மன்னனுக்கும் நீதிகளைச் சொல்லி நாட்டு மக்களின் நலனின் அக்கறை கொண்டு செயல்பட்டார். ஒருமுறை அரசவை கூடும்போது நாட்டு எல்லையில் காட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அரசரை சந்திக்க வந்தார்கள். காட்டு மிருகங்களெல்லாம் ஊருக்குள் புகுந்து தங்களையும் துன்புறுத்தி தான் வளர்க்கும் ஆடு மாடுகளையெல்லாம் கொன்றுவிட்டு செல்கின்றன. எங்களது வாழ்வாதாரமே பாதிக்கப்படுகிறது என்று மன்னனிடம் முறையிட்டார்கள். குடிமக்களின் கஷ்டத்தை கேட்ட மன்னன் தனது நால்வகை சேனையுடன் மந்திரி பிரதானிகளுடன் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் மிருகங்களை வேட்டையாடச் சென்றான். காலையிலிருந்து மதியம் உச்சி வெயில் வரை நிறைய மிருகங்களை வேட்டையாடினார்கள். உச்சி வெயில் வரும்போது அனைவரும் களைப்படைந்தார்கள். அதனால் வேட்டையாடுவதை நிறுத்திவிட்டு களைப்பாறுவதற்கு இடம் தேடினார்கள். களைப்பு நீங்குவதற்கு நிழலுள்ள இடமும் தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு தண்ணீர் இருக்கும் இடமுமாக பார்த்து ஆளுக்கு ஒரு புறம் துழவினார்கள். அப்படி துழவிக்கொண்டு வரும்போது கம்பங்காடும் பழச்சோலைகளும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை கண்டார்கள். அந்த இடத்துக்கு உரிமையானவன் சரவணப்பட்டன் என்பவன். கம்பங்கதிர்களை பாதுகாப்பதற்காக ஒரு இடத்தில் பரணமைத்து அதன் மேல் நின்று கொண்டு கம்மங்கொள்ளையை கொத்தி திங்க வரும் பறவைகளை விரட்டி கொண்டிருந்தான். அவன் அரசரையும் அரசர் படை வீரர்களையும் பார்த்துவிட்டு பரண் மீது இருந்து கொண்டு சொன்னான், அரசே, தங்களையும் தங்கள் படை வீரர்களையும் பார்க்கும்போது மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள். இங்கு வந்து இந்த கம்மங்கொல்லையிலும் பழத்தோட்டத்திலும் உள்ள பழங்களையெல்லாம் பறித்து உண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் கிணற்று நீரை அள்ளி பருகி தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள் என்று கூறி அரசனை அழைத்தான். சரவணப்பட்டன் அவ்வாறு சொன்னதும் அரசன் மகிழ்ந்து படை வீரர்களுடன் கம்பங்கொல்லையிலும் பழத்தோட்டத்திலும் சென்று முற்றிய கம்மங்கருதுகளை ஒடித்தும் பழங்களை பறித்தும் உண்டு வந்தார்கள். கொஞ்சம் நேரத்தில் பரண் மீது இருந்த சரவணப்பட்டன் பறவைகளை விரட்டுவதற்காக பரணை விட்டு கீழே இறங்கினான். கீழே இறங்கியவன் அரசரும் படை வீரர்களும் தோட்டத்தில் புகுந்து பழங்களை பறித்து தின்பதும் சாப்பிடுவதை பார்த்துவிட்டு மிகவும் பதட்டத்துடனும் கோபத்துடனும் அரசனிடம் சென்று, அரசே, எனக்கு இருப்பது இந்த சிறு இடம்தான். இதில் விளையக்கூடிய பொருட்களை வைத்துதான் நான் ஒரு வருடத்துக்கு உண்டான எனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். என்னுடைய ஒரு வருட தேவையுமே வீணாக்கி விட்டீர்களே. மற்றவர்கள் எனக்கு தீங்கு செய்தால் அரசனான தங்களிடம் வந்து முறையிடுவேன். ஆனால் நீங்களே தீங்கு செய்தால் நான் யாரிடம் சென்று முறையிடுவேன் என்று அரசனிடம் முறையிட்டான். சரவணப்பட்டன் இவ்வாறு அரசனிடம் சொன்னதும் அரசன் மிகவும் வருத்தப்பட்டான். அடுத்த வினாடியே போஜராஜன் படை வீரர்களை எல்லாம் தோட்டத்திலிருந்து வெளியே வரச் சொன்னான். படை வீரர்கள் தோட்டத்தை விட்டு வெளியே செல்வதை பார்த்த சரவணப்பட்டன் மீண்டும் பரண் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். பரண் மீது ஏறி அமர்ந்த சரவணப்பட்டன் மீண்டும் அரசனை அழைத்தான். அரசே, ஏன் வாடிய முகத்துடன் செல்கிறீர்கள்? எனது தோட்டத்திலுள்ள பழங்களையும் கதிர்களையும் உண்டு பசியாறிச் செல்லுங்கள் என்று அரசனை அழைத்தான். அரசனுக்கு ஒரே வியப்பாகி போய்விட்டது. பரண் மீது இருக்கும்போது நம்மளை அழைத்து உணவருந்தச் சொல்கிறான். பரணை விட்டு கீழே இறங்கினால் ஏதும் தெரியாதவன் போல நம்மை விரட்டுகிறான். இது என்ன விந்தையாக இருக்கிறது என்று அரசன் யோசிக்கத் தொடங்கினான். அப்படி அந்த பரண் இருக்கும் இடத்தில் என்னதான் இருக்கிறது என்று அரசனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சரவணப்பட்டன் இருந்த பரண் இருக்கும் இடத்திற்கு அரசன் சென்றான். அரசன் பரண் மீது ஏறி நின்றதும் அரசனுடைய மனதில் அனைவரையும் கஷ்டத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், உலகம் வறுமையில் பிடியில் சிக்கக்கூடாது, தவறு செய்தவர்களை தண்டிக்க வேண்டும், அறம் பிசகாமல் ஆட்சி நடத்த வேண்டும் என்ற என்ற உயர்ந்த எண்ணங்கள் அரசனின் மனதில் மேலோங்கி நின்றன. அரசன் பரண் மீது இருந்த சமயத்தில் மற்றவரின் நலனுக்காக தன் உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அரசனுடைய மனம் தயாராக இருந்தது. இவ்வளவு பெரிய வனத்தில் இந்த இடத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பான எண்ணங்கள் தோன்றுகிறது என்று அரசன் சிந்திக்கலானான். இந்த பரண் இருக்கும் இடத்தின் அதிசயத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டுமென்று அரசன் நிர்மாணித்து சரவணப்பட்டனை அழைத்து, என்னாலும் படை வீரர்களாலும் உனது உழைப்பு பாழானது என்று நீ சொல்லும் புகார் நியாயமாக இருப்பதால் நானே இந்த தோட்டத்தை வாங்கிக் கொள்கிறேன். இதற்கு சமமாக நீ எதை கேட்டாலும் நான் தருகிறேன் என்று சரவணப்பட்டனிடம் அரசன் கூறினான். அரசே, தங்களின் விருப்பப்படி நீங்கள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று சரவணப்பட்டன் அரசனிடம் சொன்னதும் அரசன் சரவணப்பட்டனுக்கு நிறைய பொன் பொருளையும் தற்போது இருக்கும் இடத்தை விட மூன்று நான்கு பங்கு இடங்களையும் சரவணப்பட்டனுக்கு வேறொரு இடத்தில் கொடுத்தான். அரசன் பரண் இருந்த இடத்தில் பரணை அகற்றிவிட்டு அந்த இடத்தை தோண்டச் சொன்னான். படை வீரர்களும் அந்த இடத்தை தோண்டிக் கொண்டு இருந்தார்கள். ஆழமாக தோண்டிக் கொண்டே இருந்தபோது ஒரு இடத்தில் நங்கென்ற சத்தம் கேட்டது. சத்தம் வந்த இடத்தில் அகலமாக தோண்டி முடித்தபோது அங்கே நவரத்தினங்களால் ஆன முப்பத்தி இரண்டு படிகளும் அழகிய பதுமைகளும் கொண்ட ஒரு சிங்கதானம் இருந்தது. அதை பார்த்ததும் மன்னனின் மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். மண்ணுக்குள் இருக்கும் சிங்கதானத்துக்கு மேலே இருந்த போதே மிகவும் உயரிய நற்குணங்கள் தோன்றி சிறப்பாக அரசாட்சி செய்ய வேண்டுமென்று மனதில் எண்ணம் வருகிறதே. இந்த சிங்கதானத்தில் அமர்ந்து ஆட்சி செய்தால் இந்த உலகம் முழுக்க நம்முடைய ஆட்சியின் சிறப்பு பேசப்படும் என்று மன்னன் எண்ணினான். சிங்கதானத்தை வெளியே எடுக்க முயன்றார்கள், முடியவில்லை. மந்திரி நீதிவாக்கியரை அழைத்து ஆலோசனை செய்தான். மந்திரி சொன்னார், அரசே, இந்த சிங்கதானம் புராண காலத்தைச் சேர்ந்தது. தெய்வத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால் இதற்குரிய பூஜை புனஸ்காரங்கள் செய்யாமல் நாம் எடுக்கும் எந்த முயற்சியும் பலனளிக்காது என்று கூறினார். பிறகு அரசன் அதற்குரிய ஆட்களை வரவைத்து பூஜைகளை செய்யுமாறு மந்திரியிடம் கூற, அதுபோலவே பூஜைகள் செய்யப்பட்டது. சிங்காசனம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது. மந்திரி அரசனிடம் சொன்னார், அரசே, எவனொருவன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மற்றவர்களின் ஆலோசனை கேட்காவிடில் அவன் அழிவை அடைவான். ஆனால் நீங்கள் அப்படியல்ல. இந்த விஷயத்தில் என் ஆலோசனைக்கு செவி கொடுத்தீர்கள். ஆகலால் தாங்கள் எடுக்கும் எந்த முயற்சியும் பலனின்றி வீண் போவதில்லை என்றான். அதற்கு மந்திரியிடம் அரசர் சொன்னார், நீதிவாக்கியரே, எவன் ஒருவன் வரப்போகும் கெடுதல்களை முன்னதாகவே உணர்ந்து அரசு நடத்துபவனை தீமையான வழியில் செல்லாமல் தடுத்து நேர்மையான பாதையில் அழைத்துச் செல்கிறானோ அவனே உண்மையான மந்திரியாவான் என்று மந்திரியிடம் கூறினார். இதை கேட்ட நீதிவாக்கிய மந்திரி அரசனுக்கு மேலும் முன்னோர்கள் சொன்ன சில உண்மைகளை தெரியப்படுத்தினார். மந்திரி இல்லாத ராஜ்யம் கெடும். அனுபவிக்க இளமையில்லாத போது வரக்கூடிய அதிர்ஷ்டத்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுபோலவே அறிவு இல்லாதவனின் துறவறம் நிலைக்காது. வஞ்சகர்களுடைய தர்ம சிந்தனை எப்போதும் பயன் தராது. வேசிகளுடைய காதல் உண்மையானதாக இருக்காது. நீச்சர்களிடம் நட்பு கொள்ளக்கூடாது. அழகான பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று எல்லை மீறுவது அவர்களுக்கே ஆபத்தாக முடியும். ஏழையிடம் கோபம் கொள்ளக்கூடாது. தன்னிடம் வேலை செய்பவரிடம் ஆத்திரப்படக்கூடாது. அரசனிடம் அந்யோன்யமாக இருக்கக்கூடாது. சலன புத்தியுள்ள பெண்ணிடம் புனிதத்தன்மையை எதிர்பார்க்கக்கூடாது. திருடர்களிடம் கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
முட்டாள்களிடம் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடாது. மேலும் ஆட்சியாளர்கள் பெரியவர்களை கௌரவிக்க வேண்டும். அறிஞர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும். ஆண்டவனையும் அறநெறியாளர்களையும் பூஜிக்க வேண்டும். நல்ல பாதையிலே வாழ்க்கையை செலுத்த வேண்டும். இப்படி அரசர்களுக்கு கூறப்பட்ட அனைத்து நல்ல குணங்களும் தங்களிடம் இருப்பதால் நீங்கள் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவான மகாராஜாவாக இருக்கிறீர்கள் என்று மந்திரி அரசனிடம் கூறினான். மேலும் மந்திரி எப்படி இருக்க வேண்டுமென்பதையும் சொன்னார். மந்திரியானவன் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவனாகவும் திறமைசாலியாகவும் காமாந்தகியின் நீதி சாரத்தையும் சாணக்கியனின் அர்த்த சாஸ்திரத்தையும் பஞ்ச தந்திரங்களையும் நன்கு அறிந்தவனாக இருக்க வேண்டும். மேலும் அவன் குடிமக்களின் நலனில் அக்கறை உள்ளவனாக இருக்க வேண்டும். தன்னுடன் வேலை செய்யும் சக மனிதர்களையும் நன்கு வழிநடத்தி செல்லும் திறமை வாய்ந்தவனாக இருக்க வேண்டும். அரசனுடைய போக்கிற்கு ஏற்பவாறு நடந்து கொள்ள வேண்டுமென்பதை உணர்ந்தவனாகவும் ஆட்சி பீடத்தை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுபவனாகவும் இருக்க வேண்டும். மேலும் இல்லற நற்குணம் வாய்ந்தவனாகவும் மந்திரி இருக்க வேண்டும் என்று மந்திரி கூறிவிட்டு, நந்த மன்னன் தன்னுடைய மந்திரி பகுசுருதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து காப்பாற்றப்பட்டான் என்று ஒரு கதையை சொன்னார். மன்னனும் அந்த கதை என்னவென்று நீதிவாக்கியரிடம் கேட்டார். நீதிவாக்கியரும் நந்த மன்னன் கதையை சொன்னார். இந்த கதையை அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.